அதே போல் பீரோ பார்த்தோம். இப்போ போலீஸ் ஸ்டேஷனை பார்க்க போகிறோம். பெரும்பாலான ஜனங்க வந்து போல் ஸ்டேஷன், போல் ஸ்டேஷன் கிடையாது ஒன்று. காவல் நிலையத்துக்கு இங்கிலீஷில் போலீஸ் ஸ்டேஷன். இதில் வந்து போலீஸ்னு வரணும், அதுக்கப்புறம் ஸ்டேஷன் தனியாக வரணும். இவன் ரெண்டுத்தையும் குறுக்கிட்டு போல் ஸ்டேஷன்ட்டான். அந்த லிஸ்ஸுன்றதே இப்போ அடிபட்டு போகுது. எப்படி அது எல்லாம் சொல்லும்போது சொல்கிறத பார்த்து தான் நம்ம திருத்தணும். இதை போலீஸ் ஸ்டேஷன் யார் சொல்கிறது அது மாதிரின்னா போய் பாருங்கண்ணா, யார் யார் யூஸ் பண்ணுறாங்களோ அங்கே போய் பாரு. போலீஸ் ஸ்டேஷன் எத்தனை பேர் போலீஸ் ஸ்டேஷன்றாங்க, எத்தனை பேர் போலீஸ் ஸ்டேஷன்றாங்க பாருங்கள். போலீஸ் பிஓ எல்ஐசிஇ இதுதான் போலீஸ். போலீஸ்னு பிஓஎல்ஐஎஸ் போடக்கூடாது, பிஓஎல்ஐசிஇ. ஸ்டேஷனுக்கும் உனக்கு ஸ்பெல்லிங் தெரியும், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். எஸ்டிஏ டிஐஓஎன் இது பேர் தான் போலீஸ் ஸ்டேஷன். போலீஸ் ஸ்டேஷன் சொல்லின்னு இருந்தீங்கன்னா இதுவரையிலும் தயவுசெய்து மாற்றிங்க. அது பேர் போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, போலீஸ் ஸ்டேஷன். ஸ்பெல்லிங்கை சொல்லிட்டேன். பேட்ரோல் வெஹிக்கிள், இது பேர் பேட்ரோல் வெஹிக்கிள். பேட்ரோல்னால் ரோந்து, ரோந்து வர்ற வண்டிக்கு பேர் தான் ரோந்து வாகனம்னுவாங்க. பெட்ரோல் வண்டி வந்துச்சான்னு கேட்பாங்க ஒரு சில போலீஸார். போலீஸ்காரங்க கூட பெட்ரோல் வண்டி யூஸ் பண்ணி பார்த்துக்கிறேன். அது எந்த அளவுக்கு அவங்க படிச்சுக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. அது பேர் பெட்ரோல். பெட்ரோல்னால் பிஇடிஆர்ஓஎல் தான் பெட்ரோலு. இது பேட்ரோல் பிஏடிஆர்ஓஎல். அப்போ எப்படி பெட்ரோலாக வரும் அது? வெஹிக்கிள் விஇஹெச்ஐசிஎல்இ, சைக்கிளில் வந்து இல்லையா கில்லுன்னு, அதுக்கு முன்னால் விஇஹெச்ஐ வருதுன்னா வெஹிக்கிள், வெஹிக்கிள்னு வாங்க. அதான் அந்த ஸ்பெல்லிங் கூட பார்த்துங்க. பேட்ரோல் வெஹிக்கிள் அது பேர். பெட்ரோல் வெஹிக்கிள்னு தயவுசெய்து சொல்லக்கூடாது, இனிமேல் சொல்லியிருந்தால் மாற்றிங்க. Patrol P A T R O L space vehicle V E H I C L E, patrol vehicle, ரோந்து வாகனம், அதுக்கு பேர் தான் பேட்ரோல் வெஹிக்கிள். பெட்ரோல் வெஹிக்கிள் கிடையாது. நெக்ஸ்ட் லெட்டின். லெட்டின் போயிட்டு வரேன்றோம், லெட்டின் போயிட்டு வர்றோம், டாய்லெட் அதெல்லாம் சொல்லும்போது ஓகே லெட்டின் கரெக்ட் தான். லெட்டின் எழுதுன்னா எல்ஏடிஐஎன் போட்டு வச்சிருக்கியா, அது எப்படி சரியாகும்? எல்ஏடிஆர்ஐஎன்இ அது பேர் தான் லெட்ரின். ஆர் சைலண்ட் லெட்டின் எல்லாம் சொல்கிறது நம்ம சொல்கிறோம், நான் ஸ்பெல்லிங் கரெக்டாக எழுதணும். எல்ஏடிஆர்ஐஎன்இ லெட்ரின், அதுதான் லெட்டினாக மாறி இருக்குது. ஜனங்க யூஸ் பண்ணதை பற்றி தப்பு கிடையாது. ஒரு சில இடத்துல வந்து வார்த்தைகள் தப்பாகுது, ஒரு சில இடத்துல வார்த்தைகள் கரெக்டாகுது. அதனால் நீங்கள் அக்யூரேட்டாக பார்த்து தெரிஞ்சுக்கணும். லெட்டின் அது பேர் லேட்ரின். லெட்டின் சொன்னாலும் தப்பு கிடையாது, ஸ்பெல்லிங் கரெக்டாக எழுதணும். செஸ்பூல், செஸ் பூல், நல்லா கவனிச்சிங்க அந்த வேர்டை, செஸ் பூல், செஸ் பூல். அதாவது கழிவு நீரெல்லாம் வந்து தங்குற இடத்துக்கு பேர் இங்கிலீஷில் செஸ் பூல். இப்போ என்ன மாற்றிடுச்சுன்னா ஜனங்க சஸ்போன் ஆக்கிடுச்சு. சஸ்போன் எப்படி வரும் நீங்கள் சொல்லுங்கள். எங்கே இருக்குது சஸ்ஸு? சஸ்ஸுன்னா நீ என்ன போட்டிருக்கணும்? எஸ்யூஎஸ் போட்டிருக்கணும். போன் பிஓஎன்இ. இங்கே எங்கே இருக்குது? C E S S cess pool, P O O L, cesspool. சாதாரணமாக பிஓஓஎல்னாவே குளம் குட்டைக்கு சொல்லுவாங்க இங்கிலீஷ். பட் இந்த இடத்துல வந்து செஸ் ஆட் ஆகிறதுனால அது வந்து கழிவு நீர் தங்குற இடத்துக்கு பேர் இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. அதை ஜனங்கள்லாம் சஸ்போன் ஆகிதான். சஸ்போனு தந்தாப்பா ஒரே நாத்தம்பா அப்படின்னுவாங்க. கழிவு நீர் தங்குற இடம் நாற்று அடிக்காது. என்ன அடிக்கும்? நாற்றம் தான் அடிக்கும். போ ஸ்டிங்கி ஸ்மெல், ஃபவுல் ஸ்மெல் எல்லாம் வரும். பட் அது சஸ்போன் கிடையாது, செஸ்பூல். நல்ல பேரை ஞாபகம் வச்சுங்க. தப்பு தப்பாக சொல்லக்கூடாது. சொன்னீங்கன்னா சொன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்காத. சொன்னா திருப்பி கேட்க தான் பண்ணேன். அதுதான் இது படிச்சுக்கிறேன். படித்து படித்து தள்ளி இதெல்லாம் எப்போ கேள்வி கேள்விப்படுறப்ப மாற்றிக்கோ. நான் இந்த வேர்டு நாளைக்கு யூஸ் பண்ணேன். எங்கேனா போகிற எப்போ அது சொல்கிறேன், யாருன்னா உன் எதிர சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாலெல்லாம் தப்பாக சொல்லியிருந்தேன். இது படிச்சுட்டுன்னு வச்சுக்க. சப்போஸ் இந்த பேர் என்ன, பேர் கூட வரலையே எனக்கு, யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கினேன். அப்போ நீ பேசலாம். ஏய் நான் பார்த்தேன்டா, அது சஸ்பெண்ட் கிடையாதுன்னு சொல்லிக்கிறாரா அதில் பேசினது கரெக்டாக. நீ யாருக்கிட்டனா போய் விசாரி. தெரியாதவங்களாக இருந்தால் ஒரு வேளை எந்த தப்புன்னுவாங்க. விஷயம் தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவர் சொல்கிறது தான் கரெக்ட், நம்ம ஸ்பெல்லிங் தப்புன்னு. அந்த மாதிரி தான் எல்லாமே ஸ்பூல். அடுத்தது லேவட்டரி அப்படின்னு வருது. லேபோரட்டரின்னு ஒரு வேர்டு படிச்சிருக்கோம், நல்லா ஞாபகம் இருக்கணும். அது ஷார்ட்டாக லேப்னு நம்ம. அதுபோல் தான் இந்த லேவட்டரியும் வருது. லேவட்டரி, எல்ஏ விஏ டிஓஆர்ஒய், லேவட்டரின்னொன்னே எல்லாத்தையும் எல்ஏ விஏ டிஏஆர்ஐன்னு போட்டுக்கூடாது. ஒவ்வொன்றும் அந்த ஸ்பெல்லிங் நீ கரெக்டாக பார்க்கும்போது தான் உனக்கு தெரியும். நீயா கற்பனையெல்லாம் வச்சுன்னு இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு போட்டேன்னா தப்பாகும். அதனால் பேச வேணான்னு சொல்ல, ஒரு வேர்டு எங்கேயோ பேசுகிறாங்க, யாரோ சொல்கிறாங்க, அந்த வேர்டு கரெக்டானு அவங்களே கூட கேளு. இந்த வேர்டு கரெக்டாக, இதுக்கு ஸ்பெல்லிங் கரெக்டானு கேட்டு பேசு. எல்லாம் பேசுனா எல்லாம் வெள்ளை காக்கா வந்துச்சுன்னா அதேமாதிரி நீயும் சொல்லுவியா? நாடு அப்படி தான் போய்க்குது. எல்லாம் வெள்ளை காக்கான்னா வெள்ளை பாருங்க, கூத்தாடுறவன் பின்னாலெல்லாம் கோடிக்கணக்கில் ஜனங்க ஓடி ஓடி கலெக்டர் பின்னால் எவனா போகிறேன்னா பாரு. என்ன மாதிரி படிப்பு படித்தவன்? பொதுவில் சொல்கிறேன், நம்ம படித்தவங்களெல்லாம் எல்லோரையும் பாராட்டுறேன். எல்லாருமே நிறைய படித்தவங்க தான், கலெக்டர் மட்டும் சொல்லலை. படித்தவங்கள நீ ஒன்றும் வேணாம்ப்பா. ஒரு பஸ்ஸு வருது, இந்த பஸ்ஸு எங்கே போகுதுன்னு ஒருத்தன் கேட்குறான்னா அவன் என்ன நாட்டை ஆண்ட முடியும் நீ சொல்லு.
பஸ்ஸு நம்பரே நீ தான் சொல்கிற. ஒரு நாற்பது வருஷம் கழிச்சு அவன் மினிஸ்டர் ஆகுறான், நீ அதே நல்லா வயசாகிட்டு அப்படியே தான் போய்க்கிற. நல்லா படிச்சவன் தான் நீ. யோசி, அவன் எதையோ பண்ணிவிட்டு அவன் வீட்டுக்கு துட்டு எடுத்துன்னு போகிறான்டா, அவன் ஃபேமிலி வாழறதுக்கு. நீ என்ன செய்துட்டு உன் வீட்டுக்கு துட்டு எடுத்துன்னு வர போகிறேன்றது யோசிடா. உன் பேரண்ட்ஸ் யார்? அவனை வந்து காப்பாற்றுவான். பின்னால் ஓடிங்கிற கண் மூடித்தனமாக ஓடு. பாலிடிக்ஸ் பேசுகிறேன்னு நினைக்காத, கோவம் வருது. வார்த்தை எவ்வளோ தப்பு தப்பாக சொசைட்டியில் உலாவிங்குது, என்ன பிரச்சனைங்கள்லாம் இருக்குது. சீமான் சார் சொல்லுமா ஆயிரம் பிரச்சனைக்குது, லட்டு எடுத்துன்னு வந்துட்டீங்களேன்னு கேட்குறாரு. அது மாதிரி நானும் கேட்குறேன், ஆயிரம் பிரச்சனைக்குது. லட்டு எடுத்து வந்து அது ஒரு பெரிய அரசியலாக்கி எல்லாம் இந்தியா ஃபுல்லாக பேசிக்கிறாங்க. என்ன எத்தனை உயிர், எண்பத்தெட்டு உயிர் போச்சு கள்ளக்குறிச்சியில். உங்களுக்கு தெரியாதா சார்? கள்ளச்சாராயம் குடிச்சு இப்போ ஒரு ஒன்றரை ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ரிசைன் பண்ணிட்டு போயிட்டு இருக்குதுல்ல. கேவலம் எல்லாம் காரி துப்புனா மூஞ்சில். நஷ்டஈடு கொடுத்துட்டா சரியாயிடுமா? டைட்டாக பிடிச்சின்னு உட்காந்துங்கிறீங்க சேருங்களா. இந்த மாதிரி எல்லாம் குடும்ப அரசியல் ஓடிங்க காரி மூஞ்சிங்கிறான். ஏன் அவங்க தங்கச்சி கொடுக்கக்கூடாதா, ஏன் அவங்க பையனுக்கு கொடுக்குறாருன்னு. அங்கே அந்த பாயிண்ட்டுக்கே நான் போகல. ஒரு ஆள் இறந்தாவே கோவம் வரணும். விஸ் விசிலேஷ்ட் வரணும், சிப்படா நான் அட்மினிஸ்ட்ரேஷனே சரியில்லைன்னு. எண்பத்தெட்டு பேர் தாலி அறுத்து உட்காந்த பிறகு அங்கே டைட்டாக பிடிச்சின்னு உட்காந்துங்கிறீங்க. சிஎம் போஸ்ட்டு உங்களெல்லாம் எவன் மதிப்பான்? நான் எந்த கட்சி அது அப்புறம் கதை பொதுவில் சொல்கிறேன், என் கருத்தை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் கதை அப்புறம். அந்த மாதிரி நிறைய வார்த்தை கோவம் கோவம் வருது. பாலிடிக்ஸ் பற்றி பேசணுன்னா பயங்கரமாக கண்ணா பின்னான்னு பேசுவேன் நான். சீமான் அண்ணனோடய அதிகமாக பேசுவேன். ஏன்னா அவருடைய பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கட்சி தொடங்கணும். நான் ஏற்கனவே என்னுடைய ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருப்பேன் பார். ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணேன். என் கட்சி பேர் என்ன தெரியுமா? அனைத்து இந்திய மாணவ மாணவியர்கள் கூட்டமைப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்பு கழகம் பேர் பார். ஏன் தெரியல இது இல்லை? ஏன் யூடியூப் இப்போ வந்து இது இது வேறு விஷயம். நான் ஏன் பேப்பரில் வரல, நான் ஏன் டிவியில் வரல? கூலிக்கு மாறு அடிக்கிற இருந்துக்கிறேன் பார் ஜேர்னலிஸ்ட் இவங்கெல்லாம். அப்புறம் அசிங்கமாக திட்டுருவேன். அப்படி சொல்லுவார் விஜய், ஒன்றும் பிடுங்க முடியாது. அது கூட லாய்க்கு கிடையாது. அவன்லாம் அவன்லாம் துட்டு வாங்கின எழுதுறவன்லாம் என்ன உண்மை எழுதுவான்? அவனும் என்னத்த சொல்லுவேன்? நான் இந்த மாதிரிலாம் ஆக போகிறேன், சாதிக்க போகிறேன்னு. ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. என் கேள்விக்கு மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்ரு பூமி வந்து இங்கே பூமியிலேருந்து நிலாவுக்கு இப்போ தொலைவுன்னு சொல்கிறார். அங்கேருந்து மண் கல் எடுத்துன்னு வந்து ஏதோ சாதிக்கிற நீ சின்ன நல்ல பாம்பு கடிச்சு ஜனம் இறந்துட்ட, அதுக்கு முடிவு போட்டுக்கிறியா? விஞ்ஞான உலகத்தில் இந்த மாதிரி சாதாரண ஒரு ஜந்துக்கள் கட்சி இறக்கலாமா? குட்டிய விஷயமாக கூட இருக்கட்டும், நீ தான் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் இம்ப்ரூவ் ஆகிருக்கேடா. மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட போய் நிலாவில் கல் எடுத்துன்னு வந்தது, மண் எடுத்துன்னு வந்தது உண்மை இருந்தால் ஒருத்தர் கூட செத்துருக்கூடாது. என் கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? என்ன ஏன் எந்த அரசியல்வாதியாலும் சொல்ல முடியாது. எப்படி சொல்லுவ? என்னன்னு சொல்லுவ? ஒன்றும் சொல்ல முடியாது. விஜய் சார் சொன்னது தமிழ் தமிழக வெற்றி கழகத்தின் நிறுவனர் தவெக. இக்கு போடலன்னா இக்கு சேர்த்துக்கிறாரு. வெற்றி வார்த்தைகளில் இக்கு சேர்க்கலையாம் வெற்றி கழகன்னு. இன்னொருத்தர் சொல்லி எழுதுறவங்களுக்குன்னா அப்போ உங்கள் கட்சியில் ஒருத்தர் கூட இல்லையா? நான் கேட்குறேன். சரி, அது அப்புறம் பார்த்துக்கலாம். என்னுடைய பாயிண்ட் வரேன். அந்த மாதிரி லேவட்ரிக்கு சொல்லிட்டேன். அடுத்தது இன்டர்வியூ. இன்டர்வியூன்றது பேட்டி காண்றதுக்கு பேர் இங்கிலீஷில் இன்டர்வியூன்னுவாங்க. அது தனித்தனி வேர்டு அது. ஆனால் ஜாயின் அதில் வந்து ஐஃபன் கூட இருக்கும், இன்டர்வியூன்னு இருக்கும். இன்டர்வியூ ஆக்கிட்டான்டா எல்லாம். என்ன ஸ்பெல்லிங் எழுதுவான்? இன்டர்வியூ, இன்டர்வியூ நீயே சொல்லு. இன்டர்வியூன்றது தனித்தனி வேர்டு. ஆனால் ஒன்றா சொல்லும் போது சொல்லணும், எழுதும்போது ஒரு ஐஃபன் வச்சு எழுதுகிறோம். எழு ஐஃபன் எல்லாம் கட்டி கூட பரவாயில்ல. இவன் அதை வந்து இன்ட்ரியூ இன்ட்ரியூன்ட்டான். இன்ட்ரியூ போய் எங்கே போய் இன்டர்வியூ போய் வரான்? எதை எழுது இன்டர்வியூ ஸ்பெல்லிங்கு ஐஎன்டிஆர் ஐஃபன் சின்ன ஒரு கோடு விஐஇடபிள்யூ, இது பேர் தான் வியூ, இன்டர்வியூ. இத்த இன்டர்வியூ ஆகிட்டா என்ன எழுதுவ நீ சொல்? நீ என்ன எழுதுவ? ஐஎன்டிஆர்ஐன்னு போடுவ. ம் கரெக்டா? இன்டர்வியூ இன்டர்வியூ என்ன லாஸ்ட்டில் வி போட்டு விடுவேன். இன்டர்வியூ ஐஎன்டிஆர்ஐ வி போட்டால் சரியாயிடுமா? இன்டர்வியூ அது பேர். அது இன்ட்ரியூ இன்டர்வியூ ஆயிடுச்சு, இன்ட்ரியூ ஆயிடுச்சு. இன்னும் கேட்டால் ஜனங்க அந்த மாதிரி சொல்லுது. அது நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதுக்கு தான் இப்போ பார்த்து ஒவ்வொன்றா திரு.